தந்தேரஸ் நாளைக்கு தந்தேரஸ் இல்லையா, அதனால் கழுவி தான் வச்சுருக்கேன் எல்லாத்தையும். கார்த்திகை சட்டியெல்லாம் திரும்பவும் ஒரு அலசு அலசி காய வச்சுக்கலாம். சரியா? காய வச்சுட்டா நம்ம சட்டியில் கொஞ்சம் தண்ணி எடுத்து இதுலையும் கழுவி காய வச்சுக்கலாம். கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். தீபமெல்லாம் கழுவி வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம முன்னோர்களுக்கு தீபம் போடுறதுக்கு நீங்களும் போடுவீங்களா போடலையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீடியோ. நாங்கள் இங்கே எல்லாரும், நான் வந்து மங்களூருங்கிற ஊரில் இருக்கேன். இங்கே எல்லாமே தீபம் தான் பொருத்துவாங்க தீபாவளிக்கு, தந்தேரஸுக்கு எல்லாத்துக்குமே. அதனால் நாமளும் ஒரு அலசி அலசி எடுத்து வச்சுக்கலாம். சரியா? அலசிட்டு தீபத்தை மட்டும் விளக்கி கழுவிடலாம். இந்த பையன் வேணும். அடுத்து சட்டி ஏற்கனவே போன வருஷம் கார்த்திகைக்கெல்லாம் தீபம் போட்டுட்டு கழுவி தான் வச்சுருந்தேன். இந்த பூனை வேற கத்திட்டு இருக்கு. எங்கள் வீட்டில் கவுச்சு இல்லை, இன்னைக்கு கத்திட்டு இருக்காங்க. இருக்கிறப்ப வர மாட்டாங்க, இல்லாதப்ப கத்துறாங்க. என்ன பண்ணுறது? பசிக்கிறப்ப மட்டும் வராங்க. இன்னொருத்தர் இருந்தாங்க. நிறைய நானும் பூனை வளர்த்தேன். விட்டுட்டு நம்ம எங்கேயாவது போனால் அதுக்கு சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. அதனால வளர்க்குறத விட்டுட்டு நம்மளே வாடகை வீட்டில் இருக்கோம். பூனை வச்சுட்டு நாய் வச்சுட்டாங்களா கேட்குறாங்க. அதனால் கழுவிக்கலாம். சும்மா தண்ணியை தான் ஏற்கனவே சோப்பு போட்டு கழுவி தான் நான் எல்லாம் கட்டி வைப்பேன் காய வச்சு. இப்போ கழுவுறது மட்டும்தான். தண்ணிக்குள்ளே போட்டு அலசி எடுத்து வைக்கணும். நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சிட்டோம்னா காஞ்சிக்கிறோம். அதுக்கப்புறம் குங்கும சந்தனம்லாம் வச்சு வச்சிடலாம் இல்லையா? எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா நீங்களும் தந்தேரஸுக்கு தீபம் ஏற்றுங்க, நல்லது. நம்ம வெடி வெடிக்கிறத விட தீபாவளிக்கு தீபம் ஏற்றுறது தான் நல்லது தீபாவளிக்கு. ஏன்னா அசுரர்கள் கொல்றப்பெல்லாம் வதம் செய்கிறப்பெல்லாம் நம்ம இருட்டாகுமா, இந்த அமாவாசை இருட்டாகுமா. இந்த அசுரர்கள் சாகுறப்பெல்லாம் அந்த அமாவாசை இருட்டாகுமா. அதனால அந்த இருட்டா வச்சுக்கிற கூடாதுன்னு தான் தீபம் போட்டு வெளிச்சமாக வச்சுக்கிறது. அதனால நீங்களும் ஏற்றுங்க வீட்டில், சுபிட்சமாக இருக்கணும்னு சொல்லி. எந்த ஒரு அசுரர் இறந்தாலும் வதம் பண்ணாலும் அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனை வச்சு தீபம் ஏற்ற சொல்லுவாங்க. ஏன்னா அப்பா எல்லாமே இருட்டாக இருக்கும், அந்த இருட்டா வச்சிருக்க கூடாது, வெளிச்சமாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் அந்த விளக்குகளெல்லாம் விளக்கிட்டு வந்துடுறேன். விளக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? பாருங்க, கழுவியாச்சு, எல்லாத்தையும் கழுவியாச்சு. இந்த குங்கும சந்தனம் வைக்கிறத சாயங்காலம் காட்டு.
டக்கு டக்கு டக்குன்னு வச்சிடலாம். ஏன்னா நாளைக்கு எல்லாருமே பார்க்க முடியாது இல்லையா, வெளியே போகணும். நாளைக்கு மெயினாக விளக்கமாறு இதெல்லாம் வாங்குங்க. விளக்கமாறு, முறம், உப்பு. நீங்கள் தங்கம் வாங்குறதுக்கு விட இப்போ நம்ம தங்கம் தங்கம்னு போய் தான் தங்கம் எல்லாம் அவ்வளோ ஏறி போயிருக்கு. முந்தி இருக்கிறவங்களாம் அப்படி இல்லை, தங்கமெல்லாம் வாங்குறது இல்லை. மெயினாக நாளைக்கு நவதானியம், உப்பு, மஞ்சள், விளக்கமாறு, முறம் இந்த மாதிரி வாங்குங்க. கண்ணாடி, நகைப்பாலிசு, பொட்டு இதெல்லாம் வாங்குங்க. சரியா? தீபாவளிக்கு கண்ணாடி, நகைப்பாலிசு, கோணு, மருதாணி இதெல்லாம் வைங்க. இதெல்லாம் வச்சு கும்பிடுங்க, நல்லது. முடிஞ்சா யம தீபம் ஏற்றுங்க. முன்னோர்கள் ஆத்மா, உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் எல்லாம் இருந்தா யம தீபம் ஏற்றுங்க, அதெல்லாம் சரியாகும். அவங்களுக்கு முத்தி கிடைச்சிச்சுன்னா கோபமெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு குறையும். சரி, நம்மளுக்காண்டி தீபம் போட்டிருக்காங்க, அதனால முன்னோர்கள் சாபம் இருக்கிறவங்கெல்லாம் யம தீபம் போடுங்க. இல்லாதவங்களும் போடலாம், போட்டால் நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள முன்னோர்களுக்கு முத்தி கிடைக்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதமும் கிடைக்கும். முதல்ல நம்ம முன்னோர்களை தான் வழிபடணும். ரெண்டாவது குலசாமியை வழிபடணும். குலசாமிக்கு எப்பயுமே ஒரு பூஜை ஆரம்பிக்கிறீங்கன்னா குலசாமிக்கு காணிக்கை போட்டுட்டு ஆரம்பிங்க, அதான் நல்லது. ஏன்னா அவங்க தான் முன்னாடி நம்மளை காத்து நிற்பாங்க. இது ரோஜா மணி மாலை. நாளைக்கு இதெல்லாம் போடுவேன். இது வந்து ரோஜா மணி மாலை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ரோஜா மணி மாலை 101, 101, 108ன்னு சொல்றாங்களே அந்த ரோஜா மணி மாலை. இது திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஒன்று இருந்தேன், அது கெட்டு போச்சு, அதனால திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து குபேரன், சென்னை குபேரன் கோயிலுக்கு போயிருந்தப்ப இந்த எந்திரம் வாங்கிட்டு வந்தேன். இந்த எந்திரம் வாங்கிட்டு வந்தேன். இந்த எந்திரம் பொட்டு வச்சிடலாம் வேக வேக வேகமாக. இன்னைக்கே இலையெல்லாம் பிடுங்கிட்டு வந்து வச்சுட்டேன். மா இலை கலசம் வைக்கிறதுக்கு. உங்களுக்கு எல்லாத்தையும் முதல்ல காமிச்சிடுறேன் என்னென்ன வச்சிருக்கேன்னு. நாளைக்கு அலங்காரம் பண்ணும்போதுல இது பண்ணிக்கலாம். இதுவும் லட்சுமி குபேர கோயிலில் தான் எடுத்தேன். பெரிய தீபம் பச்சை விளக்கு போடுறதுக்கு நான் பச்சை திரி வச்சிருக்கேன். இது வந்து குபேர பானை அங்கே தான் வாங்கினேன். இதையும் அங்கே தான் வாங்கினேன். இந்த 3 பானையும் அங்கே தான் வாங்கினேன். இந்த 3 அங்கே தான் வாங்கினேன். லட்சுமி குபேரர் சிலை பார்த்தீங்களா? லட்சுமி குபேரர் சிலை இது. இது என்னன்னு சொன்னா நானே கிறிஸ்டல் வாங்கி கோர்த்தேன். அவங்களுக்கு கிராம்பு நல்லா பிடிக்கும், கிராம்பு பிடிக்குமா, அதனால கிராம்பு மாலை போட்டிருக்கேன். 108 மாலை கட்டி.
இது கிறிஸ்டல் மாலை. கிருஷ்ணர் நானே வாங்கி கோர்த்து, அவங்களுக்கு பச்சை பிடிக்குமா இல்லையா, அதனால கிருஷ்ணர் மாலை வாங்கி பச்சை கலர்ல கோர்த்தேன். இது வந்து கிராம்பு மாலையும் போட்டிருக்கேன் பாருங்க. கிராம்பு மாலை 108 கிராம்புல கட்டி கிராம்பு மாலையா போட்டிருக்கேன். இவர் வந்து குபேரர், குபேரர் மனைவி, இது லட்சுமி. இந்த மூணு சேர்ந்த மாதிரி நான் வச்சிருக்கேன். அப்புறம் பச்சை கலர்ல ரெண்டு மூணு பேருக்கு தானம் பண்ணேன் வாங்கிட்டு வந்து. இது குபேரரும் குபேரர் பொண்டாட்டி மட்டும் இருப்பாங்க. இவருக்கு ஒரு சின்ன மாலையா கோர்த்து போட்டிருப்பேன். இது வந்து குபேரரும் குபேரர் பொண்டாட்டி. பச்சை கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, வாங்கினேன். ரெண்டு மூணு பேருக்கு வேற வாங்கி தானமாக கொடுத்தேன், அவங்கள வச்சு கும்பிட்டுட்டோன்னு. நீங்கள் இது மாதிரி செய்யுங்க. அடுத்து அங்கே அலங்காரம் பண்ணி வைக்கும் போதுல உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்பதான் எங்களுக்கும் என்கரேஜாக இருக்கும். அடுத்து நாங்கள் வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். எங்களை மாதிரி சின்ன சின்ன சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் யம தீபம் ஏற்றுங்க. நகையை போய் வாங்காதீங்க. நகை வாங்குறேன் அது வாங்கன்னு வாங்காதீங்க. பொதுவாகவே நீங்கள் உப்பு, மஞ்சள், நவதானியம், அரிசி, பருப்பு இந்த மாதிரி எல்லாம் போய் வாங்குங்க. அதுதான் நல்லது. நம்மளுக்கு இப்போ இம்பார்ட்டன்ட் உணவு தானே, அதுதான் முதல்ல வாங்கணும். அதுதான் எப்பயுமே நமக்கு வேணும். நகையை நம்ம சாப்பிட முடியாது இல்லையா? அதனால முதல்ல நவதானியம், உப்பு, மஞ்சள் இதை வாங்கி பழகுங்க. பச்சை பயிறு இதெல்லாம். நாளைக்கு பச்சை பயிறு லட்டு பண்ணால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நாளைக்கு நான் பண்ணி காட்டுறேன் பச்சை பயிறு லட்டு.
பாருங்க எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன்னு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து லக்ஷ்மி குபேரர் ஒரு பொண்டாட்டி. இது வந்து எந்திரம். இது பச்சை குங்குமம். இது குட்டி விநாயகர். இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம். நல்லா முக்கியமாக சிவனை கும்பிடணும், அப்போ தான் குபேரருக்கு பிடிக்கும். இவர் லக்ஷ்மி, இது நாராயணனா. இது கோமாதா நந்தினி, இது கோமாதா. எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் யமதர்மருக்கு போடுறது. அவருக்கு பால் பாயாசம் வச்சுருக்கேன். இன்றைக்கி பால் பாயாசம் பண்ணியிருக்கேன். பிரசாதம் வந்து பால் பாயாசம், இது பச்சை பயிறு பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள்
எப்படி இருக்குன்னு. இதுதான் வச்சுருக்கேன் இன்னைக்கு தந்தேரஸ்க்கு.